T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ரொம்ப பயனுள்ளதான ஒரு முக்கியமான ஒரு தகவலை பார்க்க போறோம். நிறைய பேருக்கு வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகமான திருஷ்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. அஹ் எங்க வீட்டுக்கு எப்ப பார்த்தாலுமே கண் திருஷ்டி இருந்துட்டே இருக்குங்க. அஹ் யார் எங்க வீட்டை பார்த்தாலுமே கிராஸ் ஆகி போகும்போது எங்க வீட்டையே அப்படியே உத்து பார்க்கறாங்க. அஹ் எங்க வீட்டுல அந்த மாதிரி பார்வைப்படும் போது அடிக்கடி எதனா குழந்தைங்க கீழே விழுந்துடுது, வண்டியில போகும்போது சில ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, அஹ் எங்கேயாவது போயிட்டு நாங்க பார்த்தோம் அப்படின்னா அதிகமான திருஷ்டி இருக்குன்னு சொல்றாங்க வீட்டுக்கு. இந்த திருஷ்டிக்கு என்னங்க பரிகாரம்னா, திருஷ்டிக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. திருஷ்டிக்கு நிறைய பரிகாரங்களும் நம்ம சொல்ல போறோம் நம்ம சேனல்ல. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தாவரத்தை பத்தி சொல்ல போறோம். அதாவது ஒரு செடி. இந்த செடியை நம்ம வீட்டு வாசல்ல வளர்க்கும் போது நம்ம வீட்டுக்கு திருஷ்டியாகப்பட்டது விலகும். என்னது, ஒரு செடியை வளர்த்தாலே ஒரு திருஷ்டி போயிடுமா? ஆமாங்க, அப்படி ஒரு செடி இருக்கு. ஆனா அது ரொம்ப சாதாரணமான ஒரு செடி தான். ஆனா வந்து அதை நம்ம இவ்வளவு நாள் அது நமக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த தெரியாத தகவலை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அப்படிப்பட்ட செடி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அங்கதான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, இந்த செடியினோட பேர் நீங்க நிறைய வாட்டி உங்க வீட்டு பக்கத்துல பார்த்திருப்பீங்க, தொட்டாசினிங்கி. இது பாத்தீங்களா, இந்த செடியோட பேரே வந்து தொட்டாசினிங்கி. இது பாருங்க, நான் தொடும் பொழுது அப்படியே வந்து இந்த இலையெல்லாம் மூடிரும். இது பாருங்க, தெரியுதா? நல்லா பாருங்க. இதோ இன்னும் நான் உங்களுக்கு ரொம்ப கிளியரா காமிக்கிறேன். இங்க பாருங்க, இதை பாருங்க, இப்ப நம்ம தொடுறோம், எல்லா இலையும் வந்து பாருங்க எவ்வளவு அழகா மூடுது பாருங்க. ரொம்ப கிளியரா காமிக்கிறேன். இது பாருங்க, தெரியுதா? இந்த தொட்டாசினிங்கி இந்த இடம் ஃபுல்லா பாருங்க, இந்த தொட்டாசினிங்கி செடி ஃபுல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த தொட்டாசினிங்கி செடி வந்து நம்ம வீட்டோட வாசல்ல ரெண்டு பக்கமும், அதாவது வீட்டுல ஒரு பக்கம் வந்து நம்ம வெளியில கேட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல வீட்டுக்கு உள்ள வரும்பொழுதோ கீழே கொஞ்சம் மண் மாதிரி இருக்க பகுதிகளில் வீட்டு வாசல்ல வெளியில எல்லாரும் பாக்குற மாதிரி இந்த தொட்டாசினிங்கி செடியை நம்ம வளர்க்கும் பொழுது நம்ம வீட்டுல திருஷ்டி கண்டிப்பாக குறையும். ஏன் அப்படின்னா மனிதனுடைய எதிர்மறை எண்ணங்களை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த தொட்டாசினிங்கி செடிகளுக்கு உண்டு. இது பாருங்க, அழகா இங்க கூட இது இருக்கு பாருங்க. இதுதான் தொட்டாசினிங்கி செடி. நீங்க நல்லா பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு காமிக்கிறேன். இது மாதிரியான பூ இருக்கும் தொட்டாசினிங்கி செடியில இந்த கலர்ல. இந்த தொட்டாசினிங்கி செடியை வந்து நம்ம வீட்டு வாசல்ல வளர்க்கும் பொழுது திருஷ்டியாகப்பட்டது கண்டிப்பாக குறையும். ஆகையினால நீங்களும் உங்க வீட்டு வாசல்ல இந்த தொட்டாசினிங்கி செடியை வளர்க்கணும் அப்படின்றது அந்த பதிவு கொடுத்துருக்கேன். புதுசா நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு இது மாதிரியான ஒரு ஆன்மீக தகவல்களை உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.